எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பணி நிரவல், பதவி உயர்வு, பணி மாறுதல், நிர்வாக மாறுதல் இதுபோன்ற காரணங்களுக்காக ஒரு ஆசிரியர் ஒரு பள்ளியிலிருந்து மற்றொரு பள்ளிக்கு செல்லும் பொழுது EMIS வலைதளத்தில் சேஞ்ச் ஸ்கூல் ரிக்வெஸ்ட் எவ்வாறு கொடுப்பது என்பது பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் பணி மாறுதல் பெற்ற பணி நியமன ஆணையை இங்கு பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதற்கு உங்களுடைய பணி நியமன ஆணை ஒரே ஒரு பணி நியமன ஆணை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை புகைப்படமாக எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பணி நியமன ஆணை 2, 3 இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பணி நியமன ஆணையும் நீங்கள் ஸ்கேன் செய்து PDF ஃபைலாக மாற்றி வைத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்ம பணி நியமன ஆணையை பதிவேற்றம் இடத்துல உங்களுக்கு புகைப்படமாகவோ அல்லது PDF ஃபைலாகவோ நம்ம பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்துக்கங்க. அதில் தேடும் இடத்துல EMIS அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்பொழுது உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் பார்த்தீங்க அப்படின்னா TN schools emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள இணைப்பு உங்களுக்கு வந்திருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய 8 இலக்க EMIS அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. கீழே பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசியில் முதல் 4 இலக்கம் அட்டு பிறந்த வருடம் இதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே வலது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இறுதியாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃபீஸ் சேஞ்ச் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் ப்ளஸ் ஆட் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல் ஆஃபீஸ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் ஸ்கூல்லேருந்து ஸ்கூலுக்கு இடம் மாறுறீங்களா, ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸுக்கு இடம் மாறுறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ இதை தேர்வு செய்வதற்கு அங்கு கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஸ்கூல் ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கும். இதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் ஸ்கூல் அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து ட்ரான்ஸ்ஃபர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் பணி மாறக்கூடிய மாவட்டத்தின் பெயரை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு குறியை அழுத்துங்க. பணி மாறக்கூடிய மாவட்டத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து டிரான்ஸ்ஃபர் பிளாக், அதாவது நீங்கள் பணி மாறக்கூடிய ஒன்றியத்தை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் பணி மாறக்கூடிய ஒன்றியத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து டிரான்ஸ்ஃபர் ஸ்கூல், நீங்கள் பணி மாறக்கூடிய பள்ளியின் பெயரை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் சரியான பள்ளியை தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து டிரான்ஸ்ஃபர் டெசிக்னேஷன், அதாவது நீங்கள் பணி மாறக்கூடிய பதவியின் பெயரை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இப்போ உங்களுடைய பதவியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து அப்லோட் ப்ரூஃப் அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் பெற்ற பணி நியமன ஆணையை பதிவேற்றம் செய்யணும். அதற்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மீடியா பிக்கர் அதை தேர்வு செஞ்சுட்டு மேலே 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் உங்களுடைய அலைபேசியில் இன்டர்னல் ஸ்டோரேஜை தேர்வு செஞ்சு கொள்ளுங்கள். இப்போ பணி நியமன ஆணையை உள்ள சரியான ஃபைலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். ஃபைல் அப்லோட் ஆனதுக்கப்புறம் இதுபோல் உங்களுக்கு நீல கலரில் ஒரு இணைப்பு காட்டப்படும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஃபைல் நீங்கள் பதிவேற்றம் செஞ்சீங்களோ அது உங்களுக்கு மீண்டும் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த ஃபைலை நீங்கள் மாற்றம் செய்யணும் அப்படின்னா பக்கத்துலேயே சிவப்பு நிறத்தில் பெருக்கல் குறியீடு இருக்கும். அதை அழுத்திட்டு அந்த பதிவேற்றம் செய்த ஃபைலை வந்து உங்களுக்கு கேன்சல் ஆகிடும். மீண்டும் ஒரு புதிய ஃபைலை நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். அடுத்து இறுதியாக ரிமார்க்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக எழுதணும்னு தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் என்ன வகையில் ஒரு பள்ளியிலேருந்து மற்றொரு வகைக்கு நீங்கள் பணிமாறுறீங்க அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அதாவது பணி நிரவலா, நிர்வாக மாறுதலா, பணி மாறுதல் அல்லது பதவி உயர்வு, இது போன்ற எந்த காரணத்துக்காக நீங்கள் ஒரு பள்ளியிலேருந்து மற்றொரு பள்ளிக்கு போகிறீங்க அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளலாம். அனைத்தையுமே பதிவு செய்த பின்பு இறுதியாக பச்சை நிற சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா transfer school, transfer designation, raised date, status, document, action இது போன்று உங்களுக்கு காட்டப்படும். இந்த அட்டவணையில் ரைஸ்டு டேட் அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் என்றைக்கு school change request கொடுத்தீங்களோ அன்றைய தேதி உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல பெண்டிங் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அதாவது எமிஸ் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் உங்களுக்கு இந்த ரெக்வஸ்ட்டுக்கு அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல அப்ரூவ்டு அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். இதன் பின்பு தான் நீங்கள் பணியேற்ற பள்ளியில் எமிஸில் உங்களுடைய பெயரை சேர்க்கப்பட வேண்டும். அடுத்து டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற கண் குறியீடு இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா நீங்கள் எந்த ஃபைல் பதிவேற்றம் செஞ்சீங்களோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே பச்சை நிற பென்சில் பொத்தான் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் பதிவு செய்த தகவலில் ஏதேனும் திருத்தங்கள் செய்யணும்னா அதை அழுத்தி நீங்கள் மாற்றம் செய்து கொள்ளலாம். அதுக்கடுத்தது கீழே சிவப்பு நிற டெலிட் குறியீடு உங்களுக்கு இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டெலிட் ஆகிடும். மீண்டும் ஒரு புதுசாக நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் பணி நிரவல், பணி மாறுதல், பதவி உயர்வு, நிர்வாக மாறுதல் இது போன்ற காரணங்களுக்காக ஒரு பள்ளியிலிருந்து மற்றொரு பள்ளிக்கு இடமாற்றம் செய்யும் பொழுது எமிஸ் வலைதளத்தில் சேஞ்ச் ஸ்கூல் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.